கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் பரலோகம் போவோம் என்ற நிச்சயம் இருக்கா? நிச்சயமாக இப்போவே தீர்மானமாக சொல்ல முடியாதுங்க. யாராலும் சொல்ல முடியாது. ஏன்னா மரண பரியந்தம் உண்மையாக இருக்கவே வேண்டும். இடையில் எந்த நிச்சயத்தையும் தீர்மானமாக சொல்ல முடியாது. இடையூறு காலத்தில் எப்படி வேண்டும் என்றாலும் வழி தவறி போகலாம், விசுவாசத்தை விட்டு போகலாம், பின்மாற்றத்துக்கு போகலாம், என்ன வேண்டும் என்றாலும் நடக்கலாம். மரண பரியந்தம் உண்மையாக இருந்தவர்களை சொல்ல முடியும். பவுலடியார் சொன்னார், நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்து கொண்டேன். எனக்காக ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டு இருக்கும், நான் அதை பெற்றுக்கொள்வேன் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து கூட சிலுவை மரணத்தை சந்திக்கும் முன் முடிந்தது என்று பிதாவுடைய சித்தத்தை செய்து முடித்தேன் என்று சொல்லி தன் ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். தேவான் என்ற மனிதன் கல்லால் அடித்து கொல்லும்போது முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதேரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரண தருவாயிலும் என்ன நடந்தாலும் கோபப்படாமல் உண்மையாக இருந்தவர்களை இந்த நிச்சயத்தை சொல்ல முடியும். இடையில் யாரும் நான் பரலோகத்துக்கு போவேன் என்று சொல்ல முடியாது. சரிங்களா? நன்றி.